வாக்குத்தத்தம் உன்னுடையது. உண்மை உள்ளவர்களை நான் தேடுகிறேன். தங்கள் வார்த்தையில், நடக்கையில், செய்கையில் எல்லாவற்றிலும் உண்மை வேண்டும். எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எனக்கு உண்மையாயிருக்கிற மனிதர்கள் வேண்டும். கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்களை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன். நீ அப்படி இருப்பாயா? மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாயிருந்தான். அவனை பெரிய விடுதலையாளனாக மாற்றினேன். நான் என் பிதாவாகிய தேவனுக்கு உண்மையாயிருந்தேன். அவர் சொன்னதையே நான் சொன்னேன். அவருக்கு பிரியமானதையே நான் செய்தேன். அவர் என்னை இவ்வுலகில் அனுப்பினதன் நோக்கத்தை நிறைவேற்றினேன். இன்று எல்லா அதிகாரமும் கொண்டவராயிருக்கிறேன். நீயும் என்னைப் போல மாற வேண்டும். எனக்கு முன்பாக உண்மையாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். இந்த உண்மை எப்போது வரும்? வேதம் வாசிக்க வேண்டும். வேத வசனம் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும். நீ தவறு செய்யும் போதெல்லாம் அது உன்னை உணர்த்தும். அடுத்து ஜெபிக்க வேண்டும். ஜெபம் உன்னை என்னோடு சேர்க்கும். என்னுடைய ஆவியானவர் உன்னை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். சிறிய காரியமோ பெரிய காரியமோ எது உனக்கு கொடுக்கப்படுகிறதோ அதில் நீ உண்மையாய் இருப்பாயா? ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய உண்மையில் நிலைத்திருந்து பார். நான் உன்னை எல்லாரும் புகழும்படி உயர்த்துவேன். ஆதார வசனம்: உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபது.